வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் தேதி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகம். இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி அஸ்வினி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஏழாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எந்த ஒரு காரியங்களையும் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். முக்கியமான வேலைகளை காலை பொழுதுலேயே முடிச்சுக்கிறது நல்லது. மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பமாவதால புதிய முயற்சிகளை தவிர்த்து அன்றாட வேலைகளில் கவனம் செலுத்துங்க. புதிய மனிதர்களை நம்பி எந்த காரியத்திலையும் இறங்க வேண்டாம். தேவையற்ற விஷயங்களை பேசுறதை தவிர்த்துடுங்க. தேவையில்லாத விஷயங்கள் வீட்டில் நடந்து சங்கடங்களை கொடுக்கலாம். அலுவலகத்திலையும் வேலையில கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு அவசர அவசரமா எதையும் செய்யாம பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க கிட்ட குற்றம் குறைகள் இருந்தாலும் பெருந்தன்மையா விட்டுருங்க. குறைகளை பெரிதுபடுத்தாதீங்க. மாணவர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வம்பு பேச்சு பிரச்சனைகளை கொடுக்கலாம், கவனமா இருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ரொம்ப பொறுமையா இருக்கணுங்க. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கோபப்படாம அமைதியா இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். செய்யற செயல்கள்ல எல்லாம் இன்னைக்கு வெற்றி கிடைக்குங்க. என்றாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமையோட காத்திருந்து தான் சாதிக்க முடியும். மனசுல ஒரு விதமான வெறுமை இருக்கும். பண தட்டுப்பாடு எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈசனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிட்டோம்னா எடுத்தமா முடிச்சமான்னு முடிக்க முடியாம ஜவ்வாய் இழுக்கிறது உங்களுக்கு அலுப்பை கொடுக்குங்க. குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். தெளிவான முடிவு கிடைக்கிறது இன்னைக்கு அரிதாக இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஆறாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் மத்தியானத்துக்கு மேல ஏழாவது இடத்துல செவ்வாயின் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. காலை பொழுதுல எடுத்த வேலைகள் எல்லாம் உங்களுக்கு ஈஸியா முடிஞ்சிரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாம தடைகள் எல்லாம் விலகி சாதகமா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் வழக்கத்தை விட சிறப்பாக நடக்கும். நல்ல வருமானம் கிடைக்கும். மத்தியானத்துக்கு மேலே கடன் கொடுத்தவர்கள் உங்களுக்கு உடனே கொடுக்க சொல்லி தொந்தரவு பண்ணலாம். எப்படி கொடுக்கறதுன்னு தெரியாமல் யாருக்கிட்டையாவது கேட்டு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். குடும்பத்தார்கிட்டையும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. பெண்களுக்கு கணவர்கிட்ட கருத்து வேறுபாடு வரலாங்க. சிலருக்கு குடும்ப சூழ்நிலை மன பாரத்தை கொடுக்கலாம். எதையுமே சமாளிக்கக்கூடிய திறனும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு உங்களோட உள் மனது என்ன சொல்லுதோ அதன்படி நடங்க. கண்டவர் பேச்சை கேட்டு வீணான குழப்பங்களுக்கு ஆளாக வேண்டாம். எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமா யோசிச்சு எடுக்கிறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈசனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு டென்ஷன் அதிகமாகவே இருக்குங்க. அன்றாட வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. கணக்கு வழக்குகள்லையும் குளறுபடி வரலாம். பண விவகாரங்கள்ல ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆரோக்கியமெல்லாம் நல்லா சீராகவே இருக்குங்க. குடும்ப ஒற்றுமையும் நல்லா சிறப்பாக இருக்கும். வேலையில இருந்த டென்ஷனும் குறையும். மனசு நல்லா உற்சாகத்தோட இருக்குங்க. மன பண பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய அமைப்பா இருக்கு. மஞ்சள் நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். செய்யற வேலைகள்ல ரொம்ப கவனத்தோட இருக்கணும். வீண் வம்பு வழக்குகளில் ஈடுபடாம அமைதியா எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபடுறது நல்லதுங்க. எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. கோபத்தை குறைச்சு பொறுமையா செயல்பட்டீங்கன்னா வலிகள் எதுவும் பெருசா இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் ஐந்தாவது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி நீச்சம் பெற்ற நிலையில இருந்து விலகி லாபஸ்தானத்துல இருக்கிறதே ஒரு நல்ல ஒரு யோகமான காலகட்டம்னே சொல்லலாங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல பண வரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில ஏற்பட்ட தொய்வு நிலையெல்லாம் இன்னைக்கு மாறி சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. தொழில் முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கேட்ட பண உதவிகள் கிடைப்பதற்கான யோகமான நாள்னே சொல்லலாம். சிலர் பேங்க் லோன்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பா இருக்கு. பெண்களுக்கு உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள்லாம் இன்னைக்கு விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானமாகி மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல சூழல் இருக்குதுங்க.
மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கல்விக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாம் நல்ல வெற்றியை கொடுக்கும். ஆர்வம் அதுல அதிகமாகவே இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். சிலருக்கு உங்களோட பேச்சுக்களே மன வருத்தத்தை கொடுக்கலாம், அல்லது அடுத்தவங்களால உங்களுக்கு மன சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கவனத்தோட இருக்கிறது நல்லது. சிலருக்கு சுய கௌரவம் பாதிக்கப்படலாம். முக்கிய ஆவணங்கள்ல கவனமா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய நாளா இருக்கு. அன்றாட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கணக்கு வழக்குகளெல்லாம் பைசலாகக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலையில சிலருக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான வசதிகள் உங்ககிட்ட இருக்குங்க. உங்களோட வேலைகள்ல அடுத்தவரை குறை சொல்லாம நீங்களே பொறுப்போட பொறுமையா இருக்கிறது நல்லது. பண வரவெல்லாம் சிறப்பாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசிக்கு அதிபதியான சந்திரன் காலை பொழுதுல நாலாவது இடமான சுகஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. எதையுமே தைரியமா செய்யக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். துணிஞ்சு செயல்படுவீங்க. அடுத்தவங்களால புகழ கிடையக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. எதையுமே பெருசுப்படுத்தாம பெருந்தன்மையோட நடந்துக்கிருவீங்க. பிள்ளைகளோட முன்னேற்றமும் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். திருமண வயதில் இருக்கும் பிள்ளைகளுக்கு திருமணம் கூடி வருவதற்கான அமைப்பு இருக்கு. பெற்றவர்களோட அன்புக்கு இன்னைக்கு பாத்திரமாவீங்க. பெண்களுக்கு கணவன் நல்ல அன்பாகவும் அனுசரணையாகவும் நடந்துக்கிறது மனசுக்கு உங்களுக்கு ஆனந்தமா இருக்குங்க. வாழ்க்கை துணைவரால சிலருக்கு யோகமும் நன்மையும் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வாழ்க்கை துணையின் வருமானம் இன்னைக்கு உயரும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கற்ற கல்வியால பயனடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சேவை மனப்பான்மை அதிகமா இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். சிலர் செய்யும் சேவையால பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவங்களால கௌரவிக்கப்படுவீங்க. பொது சேவைகளிலும் சுய நலம் இல்லாம செயல்படுவீங்க. சமய கூட்டங்கள்ல எல்லாம் சிலர் கலந்து கொள்ற மாதிரி சூழல்கள்லாம் இருக்கும். தியானங்கள் பூஜைகள்ல எல்லாம் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவெல்லாம் நல்லா இருக்குங்க. சிரமங்களை சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். மனசு ரொம்ப பக்குவமா இருக்கும். மனப்பக்குவத்தோட நடந்துக்கிருவீங்க.
நண்பர்களோட உதவி இன்னைக்கு இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணன் வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். கடினமான பிரச்சனைகளையும் இன்னைக்கு சுலபமாக தீர்த்து நல்ல பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுலையுமே அதிக சிரமப்படாம பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல நான்காவது இடமான சுகஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. காலை பொழுதுல மன தைரியத்தை கொடுத்த விஷயம் மாலை பொழுதுல கொஞ்சம் கலக்கத்தை கொடுக்கலாங்க. முடிஞ்சிரும்னு தைரியமா எதையும் முன்னெடுத்து காலையில செஞ்சிருப்பீங்க. அந்த விஷயம் இழுபறியா இருக்கிறத பார்த்து மத்தியானத்துக்கு மேல கொஞ்சம் கலக்கத்தோட பய உணர்வோட இருப்பீங்க. எதையுமே முன் யோசனையோட செய்யறது நல்லதுங்க. நம்ம யாருக்கிட்டையும் எப்படித்தான் நடந்துக்கிட்டாலும் யாரையுமே நம்ம திருப்திப்படுத்த முடியாது. சிலருக்கு வண்டி வாகனங்கள் பழுது ஏற்படலாம். தாயார்கிட்ட வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பெண்களுக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து மன கஷ்டத்தை கொடுக்கலாம். மனசுல ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்கும். மனசை சமாதானமாக வச்சிருக்கிறது நல்லதுங்க. தியானங்கள்ல ஈடுபடலாம். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது வேகமா போகாம கொஞ்சம் நிதானமா போறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியுங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. வீட்டில் உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு கொடுக்கல் வாங்கல்கள்ல குளறுபடிகள் ஏற்படக்கூடும். மனசுல தைரிய குறைவு இருக்குங்க. கவலைகள் எல்லாம் வரும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே நேர்மையா அணுகக்கூடிய குணம் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்குங்க. தர்ம சிந்தனை அதிகமாகவே இருக்கும். வேலை இடத்துல உங்களோட கண்ணியமான போக்கு அடுத்தவங்களால பாராட்டப்படும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட கற்பனா சக்தியெல்லாம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. மனசு எப்பவுமே ஒரு தவிப்போட இருக்கும். தேவையில்லாத குழப்பங்களெல்லாம் மனசை போட்டு வாட்டும். அதிக கோபமும் பிடிவாத குணமும் இன்னைக்கு ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல தனகாரகனான குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், மத்தியானத்துக்கு மேல மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களோட பேச்சுல இன்னைக்கு புத்திசாலித்தனம் வெளிப்படும். உங்களை மதிக்கிறவங்களை நீங்க மதிக்க தயங்கவே மாட்டீங்க. குடும்ப அந்தஸ்து உயருங்க. உங்களோட பேச்சு திறமை சிறப்பா இருக்கும். பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து மத்தியானத்துக்கு மேல ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட தைரியம் அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கையான ஒரு சூழல் இருக்குங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு உதிரி வருமானங்கள் கிடைக்கும். குடும்பத்துல சில வீட்டுல சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடக்குங்க. அன்றாட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்களுக்கு மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். சில காரியங்கள்ல தடைகள் ஏற்பட்டாலும் மத்தியானத்துக்கு மேல அந்த தடைகள்லாம் விலகி சுமூகமா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முயன்றால் அதிக முயற்சிக்கு பின் எதுவுமே வெற்றிகரமாக முடியும். மாணவர்களுக்கு உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தாழ்வு மனப்பான்மை இன்னைக்கு விலகும். உங்களோட மனோ சக்தி இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதையுமே யோசிச்சு பேசுறதும் யோசித்து செய்யறதும் நல்லதுங்க. மனசுல குழப்பம் அதிகமா இருக்கும். கவலைகள் ஏற்படும். கோபப்பட்டு பிரச்சனைகளை உண்டாக்கிக்காதீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாங்க. பல வழிகள்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா முடிஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் நலமும் நல்லா இருக்குங்க. பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷய விஷயத்திலையும் இன்னைக்கு கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பணம் காசு விஷயத்துல எல்லாம் எச்சரிக்கை தேவையா இருக்கும். புதிய மனிதர்களை நம்பி காரியங்கள்ல ஈடுபடுறதை இன்னைக்கு தவிர்க்கணும். பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசியில குருவோட நட்சத்திரத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறதும், மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து தனாதிபதியும் ராசி அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. உடல் நலம் நல்லா சீரா இருக்குங்க. பண விவகாரங்கள்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் நல்ல ஒற்றுமையோட சந்தோஷமா இருப்பீங்க. ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் வீட்டுல இன்னைக்கு திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க.
பழைய நண்பர்களோட சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. பெண்களுக்கு உடல் நலமும் மனநலமும் நல்லாவே இருக்கும். பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அளவு உங்களுக்கு வசதிகள் இருக்குங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு நல்ல உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உங்க விருப்பங்கள் இன்னைக்கு நிறைவேறும். நீங்க விரும்பியது இன்னைக்கு கிடைக்கும். கல்வியிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வாழ்க்கை துணையோட சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. சில விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்களுடைய தேவைகள் இன்னைக்கு பூர்த்தி ஆகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. விரும்பிய பண வசதிகள் கிடைக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றத்துக்குரிய வாய்ப்பு இருக்குதுங்க. தொழில் வியாபாரங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். ரொம்ப திருப்தியா இருப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல் நலம் நல்லா சீரா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் நல்ல பலனை கொடுக்கும். சிலருக்கு ஆன்மீக நாட்டம் இருக்கும். ஆடம்பர பொருட்கள் எல்லாம் சேரும். தெய்வீக காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல ராசியில வந்து ராசி அதிபதி செவ்வாய் சுக்கிரனோட இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கலான நிலையெல்லாம் இன்னைக்கு மாறுங்க. கணக்கு வழக்குல இருந்த குளறுபடிகள் தடுமாற்றங்கள் எல்லாம் இன்னைக்கு சரி செஞ்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ராசி அதிபதி சனி பகவானோட சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால அடிக்கடி உடல்நிலையில சிலருக்கு தொந்தரவுகள் இருக்கும். அதனால மனசுல ஒரு விதமான பய உணர்வு இருக்குங்க. குடும்பத்தை பத்தி கவலைகள் அதிகமா இருக்கும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் இல்லாட்டினா வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்கு. பெண்களுக்கு சிக்கனமாக இருக்கிறது நல்லதுங்க. கண்ணில் பட்ட பொருட்கள் எல்லாம் ஒரு கடைக்கு போனீங்கன்னா எல்லா பொருளையும் வாங்க தோணும். தேவையில்லாத செலவுகள்லாம் இன்னைக்கு செய்வீங்க. பண விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் தவிர்த்துட்டு அன்றாட வேலைகள்ல கவனம் செலுத்துறது நல்லது. சில விஷயங்களுக்கு அதிகமா உழைக்க வேண்டியது இருக்கும். மனசுல தேவையில்லாத கலக்கங்கள் தோன்றலாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு இரக்க குணமும் கருணையும் அதிகமா இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்திலையும் நியாய தர்மங்களோட நடந்துக்கிருவீங்க. எல்லாரையும் அனுசரிச்சு போகிற தன்மை இருக்குங்க. உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். தேவையான அளவு பணம் கையிருப்பு இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பெரிய மனிதர்கள் அல்லது அரசாங்க அதிகாரிகளால் இன்னைக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரிந்த நண்பர்களெல்லாம் ஒன்று கூடக்கூடிய சூழல்கள் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பார்த்தசாரதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த குழப்ப நிலையெல்லாம் இன்னைக்கு மாறுங்க. வேலை இடத்துல இருந்த மன அழுத்தம் இன்னைக்கு அதெல்லாம் விலகி சுமூகமான ஒரு சூழ்நிலை இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. பண பற்றாக்குறை எதுவும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானமான பனிரெண்டாவது வீட்டுக்கு வர்றதும் சிறப்பு. காலை பொழுதுல எந்த ஒரு வேலையிலையும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. தாராள மனப்பான்மையோட அடுத்தவங்களுக்கு கூட உதவி செய்வீங்க. ஆன்மீக துறையில கூட அதிகமான ஈடுபாடு இருக்கும். மத்தியானத்துக்கு மேல நீங்க எதிர்பார்த்தபடி பண வரவுகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்குங்க. சிலருக்கு வீண் செலவுகள், பணத்தை விரயம் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. உடல்நல குறைவு இருக்கும். வருமானம் குறையுங்க. எதையுமே கவனமா இருந்து தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. பெண்களுக்கு அடுத்தவங்க விஷயத்துக்காக நீங்க வீணான செலவுகளை செஞ்சு ஆடம்பரத்துக்காகவும் தற்பெருமைக்காகவும் செலவு செய்யறத கொஞ்சம் குறைச்சிக்கணுங்க. கையிருப்பு கரையிறதுனால மனக்குழப்பங்கள் வரலாம். மாணவர்களுக்கு சாதனைகளை நினைச்சு பெருமைப்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. யாரோட மனசையும் புண்படுத்தாம எல்லார்கிட்டையும் அன்பா பழகுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது குளிர் காய்ச்சல், ஜலதோஷம் போன்ற பிரச்சனை வரலாங்க. சிலருக்கு அடுத்தவங்க பேச்சு மன உளைச்சலை கொடுக்கலாம். தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். வீண் பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவு தெம்பும் தைரியமும் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வம்பு வழக்குகள்லாம் தீரும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மன நிறைவை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. உங்களோட கௌரவம் உயரும், மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடிய சூழல்கள் இருக்குது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வடிவேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு குழப்பமான மனநிலையிலேயே இருப்பீங்க. மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். உடல்நல குறைவு இருக்கும். எதையுமே பொறுமையாக சமாளித்து வெற்றியடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட பொறுமைக்கு இன்னைக்கு நிறைய சோதனைகள் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல பதினோராவது இடமான லாபஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. உங்களோட பொருளாதார வளர்ச்சி இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் நல்லபடியா வியாபாரம் நடந்து பெரிய அளவு லாபத்தை கொடுக்குங்க. சிலருக்கு உத்தியோக உயர்வு இருக்கும். உத்தியோகத்துல நிலுவையில் இருந்த பணமெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நல்லா இருக்குங்க. கோபதாபங்கள் எல்லாம் சரியாகி அமைதியாகவும் சந்தோஷமாகவும் குடும்ப வாழ்க்கை இருக்கும். பெண்களுக்கு கணவன் மனைவியிடையே உறவு நல்லா இருக்குங்க. பணம் பல வழிகளில் வரும். இன்னைக்கு சேமிப்புகள் அதிகமாகும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடந்து நல்ல மன நிறைவை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு எதையுமே நல்லா சிந்திச்சு செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. கல்வியில் உயர்வடைவீங்க. எதிர்பார்த்த மதிப்பெண்கள் பெறக்கூடிய சூழல்கள் இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க வடிவேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்துலையும் ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. யாருக்கிட்டையும் பேச்சில் வாக்குவாதம் செய்யறத விட்டுடுறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம், அல்லது தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் தலையிட்டு பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கலாங்க. உங்களுடைய விஷயங்கள்ல மூன்றாவது நபரின் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சிறப்பாக நடந்து நல்ல மனநிறைவை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. உடல் நலம் சீராக இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான பணம் கையிருப்பு இருக்குங்க. அன்றாட வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. அடுத்த உங்களோட பொறுப்புகளையோ பாரத்தையோ நீங்க ஏத்துக்காதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பிரயாணங்கள்லையும் ரொம்ப கவனத்தோட இருக்கணுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல பத்தாவது இடமான கர்மஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. உடல்நலம் நல்லா இருக்குங்க. எல்லா விதமான தொழில் வியாபாரங்களும் இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் தைரியமா செயல்பட்டு உங்களோட பணிகளை முடிக்கலாம். புதிய வியாபாரங்கள் ஆரம்பிப்பதற்கான நல்ல முயற்சியில இருப்பீங்க. விற்பனை உத்திகளை இன்னைக்கு கடைபிடிச்சு விற்பனைகளெல்லாம் அதிகமாக்கிக்கிருவீங்க. பல புதிய நண்பர்களோட தொடர்புகள் கிடைக்குங்க. சிலருக்கு வெளியூர் பயணங்கள் எல்லாம் நினைச்சபடி நடந்து வியாபார தொடர்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமலையும் எதுலையுமே யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக்கிக்கலாம். குடும்பத்துல எல்லாரு கூடயும் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. உடல் நலத்திலையும் அக்கறையா இருக்கணும். மாணவர்களுக்கு இன்னைக்கு எல்லா விதத்திலையும் எதிர்பார்த்தது நல்லபடியா நடக்குங்க. பண வசதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. சிலருக்கு நண்பர்களோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்கும். நண்பர்களோட ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமலையும் எதையுமே யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. சில நேரங்கள்ல சின்ன சின்ன காயங்கள், விபத்துக்கள் ஏற்படுவதற்கான சூழல்கள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு இருக்குங்க. சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டு அல்லது கமிஷன் கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். உங்களோட பதவி உயர்வுகள், சம்பள உயர்வெல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. வாழ்க்கை வசதிகள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குது. கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க. இல்லை வீட்டில் ஹோமம் செய்கிறது, யாகம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. உடல் நலம் சீராக இருக்குங்க. பணப்புழக்கமும் நல்ல சரளமாகவே இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல எட்டாவது இடத்துல இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்தாலும் மத்தியானத்துக்கு மேல பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல வர்றது சிறப்பு. காலை பொழுதுல எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட ஈடுபடுறது நல்லதுங்க.
பொறுமையா இருக்கணும். குடும்பத்தார்கிட்ட வீணான தர்க்கங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. பிள்ளைகள்கிட்டையும் எந்த ஒரு குறைகளும் கண்டுபிடிக்காம கொஞ்சம் சமாதானமா இருங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திரன் பாக்கியஸ்தானத்துல வந்துடுறதுனால உங்க பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். பிள்ளைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு உறவினர்கள் கிட்ட நல்ல விதமா பேசி பழகி நல்ல விதமா நடந்துக்கிருவீங்க. பல புதிய விஷயங்களை கத்துக்கிருவீங்க. பெரிய மனிதர்களது தொடர்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. மாணவர்களுக்கு பட்ட மேல் படிப்பு, தொழில்நுட்ப கல்வியிலெல்லாம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பாக செஞ்சு வெற்றியடையக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆசிரியர்களோட உதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். ஆன்மீக துறைகளில் தியானம், யோகம் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. சிலருக்கு யோகா வகுப்புகள் ஆரம்பிக்கிறது, பல சமூக நல நிறுவனங்களில், அனாதை இல்லங்கள்லாம் உங்களை ஈடுபடுத்தி அந்த அவங்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பெரிய பதவிகள் நல்ல சம்பளத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. உங்களோட திறமைகளை எல்லாரும் பாராட்டுவாங்க. எந்த வேலைனாலும் தயங்க மாட்டீங்க. உங்கள் தொழில் வியாபார நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்கள நல்லா தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடிய பண்பு உங்கள்கிட்ட இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எடுத்த விஷயத்துல அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. பண வசதிகள்லாம் நல்லா இருக்கும். குழந்தைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையான சூழல் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.